அதுக்கு எனக்கு என்ன ரிப்ளை பண்ணுறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக நான் எப்படி kuwaitக்கு வந்தேன், யார் மூலியமாக வந்தேன். எங்கள் அண்ணன் வந்தது மொபைல் டெக்னீஷியனாக ஊரில் இருக்கும் பொழுது ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதேமாதிரி நீங்கள் அமௌண்ட் எடுத்த உடனே கொடுக்காம விசா இருக்குன்னு சொல்கிறாங்களா, மூவ் பண்ணுங்கள். பட் அது போய் போலீஸ் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா 3000 தினார் ஃபைன் போடுறதா நேற்று நான் ஒரு வீடியோ நியூஸில் பார்த்தேன். அதுவும் இந்த வீட்டு டிரைவர்லாம் நான் டைமிங்கே சொல்ல மாட்டேன், ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற வீட்டு டிரைவர்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் வேலை செய்வாங்க அப்படின்ட்டு. ஹே ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. நான் இங்கே சூப்பராக இருக்கேன். நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா kuwaitல இருக்கேன். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க, தமிழ்லேயே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு ஜாபை பற்றின ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு டிப்ஸு. என்னோட எல்லா வீடியோ ரீல்ஸு ஷார்ட்ஸு இது எல்லாத்துலேயும் வர ஒரு ரொம்ப காமனான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க எல்லோரும். ப்ரோ எனக்கு job வேணும், kuwaitல job வேணும் அப்படின்ட்டு. அதுக்கு எனக்கு என்ன ரிப்ளை பண்ணுறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக நான் எப்படி kuwaitக்கு வந்தேன், யார் மூலியமாக வந்தேன், என்ன மாதிரி வந்தேன், இது எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்தாங்க, அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவாக நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு வந்து ரொம்ப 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 ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முதல்ல நான் எப்படி kuwaitக்கு வந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் வந்து எங்கள் அண்ணன் மூலியமாக வந்தேன். அண்ணன் வந்து ஒரு மொபைல் ஷாப்பில் வேலை செய்கிறாங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக ஒரே கடையில் வேலை செய்கிறாங்க. அந்த ஓனர் ரொம்ப க்ளோஸ். அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி என் தம்பி இருக்கான், ஸோ தம்பியை எடுத்துக்கலாமா இங்கே அப்படின்னு கேட்க போய் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி ஓகே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்புறமா திடீர்னு ஒரு நாள் எனக்கு வந்து விசா வந்துச்சு. ஒரு நாள் நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன், ஒரு 12 மணி இருக்கும். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விசா ரெடி ஆகிட்டு அடுத்தடுத்த ஒர்க்கு நீ பார்க்க ஆரம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வேகமாக அடுத்தடுத்த ஒர்க்கை பார்க்க ஆரம்பித்து நான் கிளம்பி வந்தேன். எங்கள் அண்ணனுக்கு எப்படி விசா கிடச்சிச்சின்னா, என் ஓனர் வந்து கடைக்கு ஆள் வேணும் அப்படி தேடும் பொழுது நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் என்னை ப்ரிஃபர் பண்ணனால விசா எடுத்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் வரணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு ஷாப்லையோ இல்லை எங்கேயாச்சும் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு job வேக்கண்ட் வேணும் அப்படின்னு அவங்க கம்பெனிலேயோ இல்லை அவங்க ஆஃபீஸ்லேயோ தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க மூலியமாக வரலாம், ஒரு ஆப்ஷன். அந்த மாதிரி தான் நான் வந்தேன். எங்கள் அண்ணன் வந்தது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எங்கள் அண்ணன் வந்தது மொபைல் டெக்னீஷியனாக ஊரில் இருக்கும் பொழுது ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க, அவர் மெயினாக எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவர். அவர் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பாட்ட பேசும்பொழுது எங்கள் பையன் வந்து மொபைல் சர்வீஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த job இருக்காங்கும் பொழுது அவருக்கு விசா தெரிஞ்சிருக்கு அவரோட ஃப்ரெண்டு மூலியமாக. இப்போ அதாவது நான் எப்படி எங்கள் அண்ணன் வந்து என்ன இது பண்ணாங்களோ அதேமாதிரி அவரோட ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டோட பையன் வந்து மொபைல் டெக்னீஷியனாக இருக்கான். ஸோ அவங்க மூலியமாக ஆள் தேவைப்பட்டு தான் அவங்க அண்ணனை எடுத்து அண்ணன் இங்கே வந்து ஒரு 8 இயர் மேலே ஆக போகுது. இந்த மாதிரி இங்கே வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு வந்து ஏஜென்சியை நம்ப முடியல ப்ரோ, ட்ராவல்ஸை நம்ப முடியல ப்ரோ, ஒரிஜினல் விசாவாக தெரியல, டூப்ளிகேட் விசாவாக எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. இப்போ குவைத்தில் job வேக்கன்சி எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, ஒரு ஆள் ஒரு கம்பெனிக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ட்ராவல்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தான் விசா போகுது. அவங்க அந்த விசாவை சேல் பண்ணுவாங்க. அந்த விசாவை ஒரு ஏஜென்ட் வாங்கி அதை நம்மள்கிட்ட விற்பாங்க, நம்ம அந்த விசாவை வாங்கணும். கிட்டத்தட்ட இந்த மாதிரியே தான் ஒரு பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. இதில் வந்து சில பேர் இல்லீகலாக, அதாவது வேறு விசா, அதாவது இங்கே ரெண்டு கேட்டகரி விசா இருக்குது. கடை விசா ஒன்று இருக்குது, வீட்டு விசா ஒன்று இருக்குது. சில பேர் உனக்கு கடை விசா தான் அப்படின்னு சொல்லி இங்கே வந்த பிறகு கையில் வீட்டு விசா கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்க கடையில் வேலை பார்க்குறது ரொம்ப இல்லீகலாக வேலை பார்க்கணும். அந்த மாதிரி இதை கொஞ்சம் எல்லோரும் பார்த்துவாங்க. அதேமாதிரி நீங்கள் அமௌண்ட் எடுத்த உடனே கொடுக்காம விசா இருக்குன்னு சொல்கிறாங்களா மூவ் பண்ணுங்கள், உங்களோட ரெஸ்யூம் கொடுங்க, அவங்க ஆஃபர் லெட்டர் அனுப்புவாங்க, சைன் பண்ணி அனுப்புங்க. அப்புறமா அவங்களுக்கு கைக்கு விசா வரும். விசா வந்த பிறகு வேணால் நான் பணம் தரேன்னு சொல்லுங்கள். அந்த விசா வந்த பிறகு நீங்கள் அந்த விசாவை குவைத்தோட வெப்சைட்டில் போட்டாலே அது ஒரிஜினல் டூப்ளிகேட்டுங்கிறது தெரிஞ்சிடும். அது இல்லாமல் இப்போ வர விசாவில் பார்கோடு கொடுத்துருவாங்க. அந்த பார்கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே உங்கள் விசா காப்பி ஃபுல்லாக உங்கள் மொபைலில் வந்துடும். அந்த மாதிரியான ஸ்கீம் தான். அதில் வந்து ஸ்கேம் பண்ண முடியாது. இது எல்லாம் ஓகே ப்ரோ, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பட் ஆனால் அவங்க பணம் கேட்குறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு கடை விசா, அதாவது ஒரு கடை, ஒரு ஆஃபீஸ், இந்த மாதிரி விசாக்கு அவங்க சேலரி பேஸில் தான் அமௌண்ட் வாங்குவாங்க. மேக்ஸிமம் 1.5 லட்ச ரூபா இல்லை 1 லட்ச ரூபா வாங்குவாங்க. அதுக்கு மேலேயும் வாங்கி நிறைய பேர் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். அவர் எனக்கு ஃப்ரெண்டானது இன்ஸ்டாகிராமில். அவர் எனக்கு விசா வந்திருக்கு, என்னால் நம்ப முடியல ப்ரோ அப்படின்னு சொன்னார். அவரோட விசா நான் எனக்கு அனுப்புனார். அப்புறமா நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு 2-3 பேருக்கு அனுப்புனேன். நிறைய பேர்கிட்ட கேட்டேன், விசா ஒரிஜினல் சொல்லி நானுமே அவர்கிட்ட சொன்னேன். அவருமே 2-3 பேர்கிட்ட விசாரிச்சு ஒரிஜினல் நம்பி எல்லாம் முடிஞ்சு இப்போ இங்கே அவர் வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி தான் இங்கே வரணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க விசா இருக்குன்னு சொன்னாங்கன்னா மூவ் பண்ணி இறங்குங்க. எடுத்த உடனே காசு கேட்குறாங்கங்கிறத கொடுக்காம போக போக உங்களுக்கு ஒன்று ஒன்றா முடியும் பொழுது ஒரு ஒரு அமௌண்ட்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கே விசா வந்த பிறகு தெரிஞ்சிடும், இது நமக்கு தான் வந்திருக்குது, ஒரிஜினல் ஃபேக்கு அப்படிங்கிறது. நீங்கள் ஃபஸ்ட்டாக ஒருத்தவங்கள்ட்ட போகாமல் இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க மூலியமாக ஒரு ஏஜென்ட் மூலியமாக ஒருத்தர் கண்டிப்பாக வந்திருப்பார். அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இவர் மூலியமாக போனீங்க, கரெக்டான சொன்ன வேலைக்கு தான் உங்களை அனுப்புனாங்களா அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டு அப்புறமா ஓகே இவர் 2-3 பேரை அனுப்பியிருக்காரு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் போய் இறங்கி மூவ் பண்ணி போகலாம். அது இல்லாமல் இன்னும் ஆன்லைன்லலாம் இருக்குது. ஆன்லைனில் இன்டீடு, லிங்க்டு இன், அப்புறமா job, kuwait jobs நிறையா இது இருக்குது, அதில் போடுவாங்க. பட் அதுலலாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. நானே நிறையா அப்ளை பண்ணியிருந்தேன். பட் ஆனால் எனக்கு அதுலேருந்து எந்த விதமான மெயில்ஸ் வரல. அது அடிக்கும், லக் அடிக்கும். ஒரு 1000 பேரில் ஒரு ஆளுக்கு லக் அடிக்கும். கண்டிப்பாக ட்ராவல்ஸு இந்த ஏஜென்ட்லாம் சில பேர் சுத்தமாக நம்பிக்கையே இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பணம் கொடுத்து ஏமாந்துருக்கோம் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே அந்த ஸ்கேம் பண்ணுறதில்ல. அதில் ஒரு 10% ஒரு நல்ல மனிதர்கள் இருக்காங்க. ஏன்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை எடுத்து கொடுக்குறது நானே இங்கே பார்த்துருக்கேன். இங்கே இருக்கிற குரூப்லலாம் போடுறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற வேலை எப்படி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் kuwait இருக்கணும், இருந்தால் நீங்கள் வேலை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி தான் அவங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்னொன்று நிறைய கேள்வி, ப்ரோ டூரிஸ்ட் விசாவில் இப்போ துபாய் போய் வேலை தேடுறோம், இந்த மாதிரி இங்கே தேட முடியாதா அப்படின்னா இங்கே vistvisa இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை. நீங்கள் துபாய் போய் வேலை தேட போகிறீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், டிக்கெட் போட்டுட்டு விசா எடுத்துகிட்டு நீங்கள் போட்டு 1 மந்த் விசாவில் அங்கே போய் இருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரூம்லேயோ இல்லை ஒரு ஃபேமிலி யாராச்சும் தெரிஞ்சவங்க ரூம்லேயோ இருந்து வேலை தேடிட்டு போயிடுவீங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் kuwaitக்கு வரணும் அப்படின்னா பிசிசி இருக்குது, அதர் தென் மெடிக்கல் போடணும், அப்புறம் ஸ்டாம்பிங் போடணும். இது எல்லாத்துக்குமே எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபா மேலே வந்துடும். இதெல்லாம் செலவு பண்ணி, அது இல்லாமல் நீங்கள் vistvisa இருக்குது, அந்த விசா இது வரையிலையுமே ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா இந்த ப்ரொசீஜர் நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி தான் இங்கே வந்து 1 மந்த் இருந்து வேலை தேடணும். பட் இவங்க எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போ தான் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிளிக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எனக்கு வேலை இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கங்கிறாங்க. எனக்கு வேலையை பற்றி எதுவுமே தெரியாது. எனக்கு அண்ணன் எடுத்தாங்க, நான் இங்கே வந்தேன். பட் ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இப்படி வந்து இங்கே வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஐடியா வேணால் எனக்கு இருக்க தவிர எனக்கு யாருமே இப்போ என் கடையில் ஓனர் என்கிட்ட கேட்டால் தான் நான் ஒரு ஆளுக்கு விசா எடுக்கலாம். அந்த மாதிரி தான். வீட்டு வேலையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க சரௌண்டிங்கில் யாராச்சும் வந்து கேட்பாங்க, ஏதாச்சும் டிரைவர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ வீட்டு டிரைவர் வரதே வரலாம். ஆனால் வீட்டு டிரைவராக நீங்கள் வந்துட்டு வெளியே போய் நம்ம வேலை பார்க்க முடியுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. இல்லீகலாக இருக்கணும். அப்படி நம்ம இல்லீகலாக இருந்து நம்மளை பிடிச்சாங்கன்னா ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இதுவும் இங்கே இருக்குது. ரூல்ஸ் பக்காவாக ஃபாலோ பண்ணுவாங்க மெயினாக எனக்கு தெரிஞ்சு. இப்போ ரீசெண்டாக நேற்று ஒரு நியூஸ் வந்தது என்ன அப்படின்னா, சில பேர் இப்போ நான் வந்து ஒரு கடையில் வேலை செய்கிறேன், நான் எனக்கு வந்து 8 ஹவர் டியூட்டி முடிஞ்சு நான் மற்ற டைம் ஃப்ரீயாக இருக்கேன், நான் மற்ற டைமில் வேறு ஒரு கடையில் போய் வேலை செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. எனக்குன்னு எந்த கடை கொடுத்துருக்காங்களோ அந்த கடையில் மட்டும்தான், அவங்கள்ட்ட மட்டும்தான் நான் வேலை செய்யணும். நான் வேறு கடையில் போய் வேலை செய்யக்கூடாது. சில பேர் காசுக்காக எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னா எல்லாருமே காசுக்காக தான் இங்கே வரோம். அந்த அமௌண்ட் வேணும்னு சொல்லிட்டு இல்லீகலாக இப்போ காலையில் வந்து ஒரு 8 மணிக்கு போவாங்க, சாயந்தரம் 5 மணிக்கு டியூட்டி முடியும். ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி அடுத்த டியூட்டி போயிட்டு நைட்டு 10 மணி ஒரு 5 மணி நேரம் வேலை செய்வாங்க. அதுக்கு சம்பளம் நல்ல சம்பளம் கிடைக்கிதுன்னு வைங்களேன், அந்த காசுக்காக போவாங்க. பட் அது போய் போலீஸ் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா 3000 தினார் ஃபைன் போடுறதா நேற்று நான் ஒரு வீடியோ நியூஸில் பார்த்தேன். 3000 தினார் ஒரு ஆளுக்கு ஃபைன். 3000 தினார்னா நம்ம ஊர் காசுக்கு எங்கேயோ போயிட்டு நான் கீழே போடுறேன் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஃபைன் கட்டணும். இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற நீங்கள் உங்களுக்குன்னு என்ன job அலோகேட் பண்ணிட்டாங்களோ அதை மட்டும் பார்க்குறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. நீங்கள் அடிஷ்னல் job பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இல்லை நீங்கள் ஒரு டிசைனர், எனக்கு வந்து ஃபோட்டோஷாப் தெரியும் அப்படின்னா நீங்கள் ஒரு லேப்டாப் வாங்கி டிசைனிங்கை வீட்லேயே ரூம்லேயே இருந்து பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் ஒரு ஜாபாக இருக்கும். மற்றபடி ஒரு கடையில் போய் நின்று வேலை செய்கிறது அப்படிங்கிறது உங்களால் முடியும், பட் ஆனால் கொஞ்சம் கஷ்டம். மாட்டணும் அப்படின்னா தான் பிரச்சனை. அது வரையிலும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஈஸியாக வேலை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம்.
இதில் சொன்ன மாதிரி தான் நான் kuwaitக்கு வந்தேன். இப்போ அப்படி தான் இருக்கிறேன். நிறைய பேர் வர்றதும் இப்படி தான். நீங்கள் வரணுன்னாலும் இதுதான் ப்ரொசீஜர். நீங்கள் வந்து உங்கள் ரிலேட்டிவ் ஆர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களால் மட்டும்தான் இங்கே வர முடியும். என்னால் என்ன நான் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னா, எனக்கு என் சரௌண்டிங்கில் யாராச்சும் வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் அரேஞ்ச் பண்ணலாம். அப்படி எனக்கு இது வரையிலையுமே யாருமே சொல்லலை. ஏன்னா நான் புதுசு. அதனால் என்கிட்ட வந்து யாருமே வேலை கேட்க மாட்டாங்க. யார் ரொம்ப வருஷம் இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க. இப்படி தான் எனக்கு இங்கே போயிட்டுருக்குது. எனக்குமே வண்டி வந்துட்டு போல வருது. நான் கிளம்பி டியூட்டிக்கு போக வேண்டியதான். ஸோ நான் கடைக்கு போயிட்டு வேறு என்னென்ன டீட்டெயில் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப நேரம் கழித்து கடைக்கு வந்துட்டேன். இன்னொன்று நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, ப்ரோ டைம் எவ்வளோ நேரம் வேலை, எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கம்பெனி விசா வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 ஹவர் தான் டியூட்டி இருக்கும். அடிஷ்னலாக நீங்கள் 10 ஹவர் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஹவருக்கு ஓட்டி கொடுத்துருவாங்க. ஓட்டிக்கான எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் கொடுத்துருவாங்க. சில பேருக்கு வீக்லி ஒன்ஸ் லீவ் இருக்கும், சில பேருக்கு மந்த்லி 2 லீவ் இருக்கும். இந்த மாதிரியான லீவ் கொடுப்பாங்க. அதே மாதிரி டைமிங் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வேலை இப்போ நான் வந்து ஒரு ப்ரைவேட்டாக வேலை செய்கிறனால நான் 8 ஹவர் தான் எனக்கு டைமிங். பட் ஆனால் நான் 10 ஹவர் 12 மணி நேரம் இந்த மாதிரி பார்த்துப்பேன். ஆள் இல்லாதனால நான் அரேஞ்ச் ஆகிப்பேன். எனக்கு ஓட்டி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஓட்டி எதுவுமே கிடையாது. ஸோ நான் என்னோடய கடைக்கு நான் எப்படி ஒர்க் பண்ணுவேனோ சேம் அந்த மாதிரி தான் நான் இங்கே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓனருக்காக, அதாவது ஓனருக்காக தான் சொல்லணும், உண்மையாக ஓனருக்காக நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். பட்டு எனக்கான சேலரி என்னவோ அதை வந்து கரெக்டாக வந்துடும். பட் ஓட்டி வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு எவ்வளோ நேரம் பார்த்தாலும் ஓட்டி வராது. எனக்கு வெள்ளிக்கிழமையில் மட்டும் டியூட்டி வந்து 14 மணி நேரம் இருக்கும். அதாவது இன்னொன்று ஒருத்தவங்க லீவ் எடுத்தாங்கன்னா நான் இருப்பேன், அப்போ கூட எனக்கு ஓட்டி வருமானா வராது. இந்த மாதிரியான டைம் இருக்கும். சில கம்பெனியில் 10 ஹவர் இருக்கும், சில பேர் 12, சில கம்பெனியில் 12 ஹவர் இருக்கும். டிரைவருக்கெலாம் மேக்ஸிமம் ஒரு 8 to 10 hours இந்த மாதிரியான டியூட்டி தான். சில டிரைவர் 12 ஹவர்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. அதுவும் இந்த வீட்டு டிரைவர்லாம் நான் டைமிங்கே சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற வீட்டு டிரைவர்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் வேலை செய்வாங்க அப்படின்ட்டு. வேலை இருந்துச்சு அப்படின்னா 24 ஹவர்ஸ் கூட வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை இல்லை அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு வேலை வீட்டு டிரைவர். நான் வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன். அப்புறமா கமெண்ட்டில் வந்து சொல்லுவாங்க, உனக்கு என்னடா தெரியும் வீட்டு டிரைவரை பற்றி அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சனால தான் நான் சொல்கிறேன். அவ்வளோதான் வேலை டைமிங் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இதுதான். அப்புறம் இன்னொன்று ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு வரீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அதாவது சில கம்பெனிஸில் போடுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த தலப்பாத்துலலாம் 2 இயர்ஸ் அக்ரிமெண்ட் போடுவாங்க. நீங்கள் 2 இயர்ஸ்க்கு அந்த ஒர்க் தான் பார்க்கணும், அந்த வேலை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சில இடத்துல வந்து சாப்பாடு ஃபுட்டு கொடுப்பாங்க, சில இடத்துல நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த மாதிரியான ஆப்ஷன் தான் ஜாபுக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ஒரு சின்னதாக ஏதாச்சும் ஒரு விதத்தில் என்னோடய வீடியோ வந்து ஒரு க்ளூவாக இருக்கும், இல்லை ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
வெளிநாட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வெளிநாட்டுக்கு போகணுன்னு இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.